வணக்கம். ரிஷப ராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2024. சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் என்பது 4/11/2024. சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். அதிவேகமான நற்பலன்கள் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் சனி பகவான் அவருடைய சுயசாரத்தில் செல்லும்போது நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். இப்போ இருக்கிற சூழ்நிலை ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிலில் பின்னடைவு, வருமானம் இல்லாத தன்மை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, காசு பணம் என்பது அவ்வளவு எளிதில் உழைத்தாலும் கிடைப்பதற்குண்டான வழி இல்லை, நம்பிக்கையற்ற மனிதர்களாக, செயல்படுத்த முடியாத மனிதர்களாக, கஷ்ட நஷ்டங்களில் சிக்கிக்கொண்டு தவிக்கின்ற மனிதர்களாக இருப்பது ரிஷபராசி. இந்த நிலை மாறும். எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சனி கெட்டால் எல்லாமே தடை. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் கெட்ட நிலையில் அமர்ந்துவிட்டால் நிறைவேறாத ஆசைகள் என்பது நிறையவே இருக்கும். பல வகையான நெருக்கடிகளை கொடுப்பது இந்த சனி பகவான் சொந்த ஜாதகங்களில் கெட்ட இடங்களில் அமருவது. இங்கே கெட்ட இடங்கள் என்று சொல்லுவது உங்கள் சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் எவ்வளவு வெற்றிகளை நீங்கள் பெற்றாலும் அது அனைத்தும் சொற்ப பலன்களாகவே மாறக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிடும். அது மட்டுமில்லாமல் சொந்த ஜாதகத்தில் மேச ராசியில் சனி பகவான் இருந்தாலும் இத்தகையான பாதகம் இருக்கும். சூரியனின் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்தாலும் பல வகையான கஷ்ட நஷ்டங்களை தருவார். விருச்சக ராசியில் இருந்தாலும் அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். இந்த விதி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். சரி, பலன்களுக்குள் போகலாம். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ர நிவர்த்தி பெறுவது என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வார். எண்ணற்ற நற்பலன்களை தருவார். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். செய்யும் தொழிலில் வருமானம் என்பது அதிகரிக்கும். இதனால் வரையில் உங்களுக்கு இருந்த தடைகளும் தடங்கல்களும் ஏளனங்களும் எதிர்ப்புகளும் உங்களை விட்டு விலகும். நற்பலன்கள் என்பது சனி பகவான் எதற்காக உங்களுக்கு அதிகப்படியாக தருவார் என்றால், சனி பகவான் இருப்பதோ 10ஆம் ராசியில். 10ஆம் ராசியில் இருந்து வக்கரம் பெற்று அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைந்து அவருடைய சொந்த புத்தியில் சுயசாரத்தில் செல்லும்போது எண்ணற்ற நற்பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். அவர் அடுத்து வருவது உங்களுக்கு மிகவும் உயர்ந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான வளர்ச்சியும் வெற்றியும் அள்ளி கொடுப்பதற்குண்டான இடம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தினுடைய பலன்களும் சேர்த்தே கொடுப்பார் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன். ஓராண்டு காலத்தில் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இனிமேல் உங்களுக்கு துன்பங்கள் என்பது இருக்காது. செய்யும் தொழிலில் வளர்ச்சி என்பது இரட்டிப்பாகவே இருக்கும். வருமானம் நீங்கள் நினைத்ததை விட அதிகப்படியாகவே கிடைக்கும். இடம் வாங்கிறது, சொத்து சேர்க்கை இருக்குது, வண்டி வாகன யோகம் இருக்குது. உங்களுடைய செய்யும் தொழிலை அதிகப்படியான வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் இருக்குது. புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர யோகம் கிட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்ட யோக அமைப்பில் அமர்ந்து பலன்களை தரக்கூடிய ராசியாகவே மாறிவிடும், பெறக்கூடிய ராசியாகவே மாறிவிடும் ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருசாக எதுவும் ஆசை இருக்காது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா, தான் உண்டு தான் வேலை உண்டு. நல்லவங்களாக இருந்தாலும் கெட்டவங்களாக இருந்தாலும் வந்தவர்களை வரவேற்பது, அவர்களை ஆதரிப்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயர்ந்த குணம். இத்தகையான உயர்ந்த குணம் கொண்ட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து தொழிலில் சில கஷ்டங்களை கொடுத்திருப்பார். பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்து கடனாளிகளாக மாற்றியிருக்கலாம். குடும்பத்திற்காக, செய்யும் தொழிலிற்காக, பிள்ளைகளுக்காக இப்படி பல வகையான உங்களுடைய சொந்த செயல்களுக்காக கடனாளிகளாக மாறியிருக்கலாம். அந்த கடனையும் அடைத்து வாழ்க்கையில் மிக உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி கட்டாயமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ஜென்மத்தில் குரு இருப்பதினால் பல வகையான நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். குரு பகவான் ஆரம்பத்தில் சற்று கடினமாக உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் குரு பகவானை பொறுத்தவரையில் சில மாதங்களில் அதற்கு பிறகு துன்பங்கள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் செல்லும் போதும் அதிகப்படியான துன்பங்களை கொடுத்து கொண்டு போனால் உங்களுக்கு 4 மாதங்களுக்கு பிறகு நல்ல பலன்களை குரு பகவானாலும் கொடுக்க முடியும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பெறுவது என்பது அதிர்ஷ்டத்தை நோக்கி கொண்டு போகும். உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்திலே சனி பகவான் அமருவார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.